காமெடின்னு சொன்னால் சிவா எப்பவும் பண்ணுவார்ல, அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தார். பார்ட் ஒன்று மாதிரி இல்லை.
பார்ட் ஒன் அளவுக்கு இல்லை.
ஆமாம், ஓகே, ஒரு வாட்டி பார்க்கலாம், ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
டீசெண்டாக பண்ணியிருக்காங்களா படம்?
விஜய் சேதுபதி
ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
விஜய் சேதுபதி வருவாருன்னு பார்த்தோம், ஃப்ளாஷ்பேக் மட்டும் காட்டினாங்க.
அவ்வளோதான்.
விஜய் சேதுபதிக்கு முன்னாடி இவர் பண்ணிட்டு இவர் ஜெயிலுக்கு போயிட்டார் சிவா.
அந்த மாதிரி
அதுக்கப்புறமா தான் விஜய் சேதுபதி வந்து பண்ணிட்டு போன மாதிரி அப்படி ஸ்டோரி.
மியூசிக்கெல்லாம் எப்படி
மியூசிக்கு ஃபஸ்ட் அளவுக்கு இல்லை, பட் ஓகே,
படம்
ஒரு வாட்டி பார்க்கலாம்.
சிவோட காமெடிலாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கா? டைமிங் காமெடிலாம்.
ம், நல்லா தான் நல்லா தான் பண்ணியிருந்தார்.
டைலாக்ஸ்
ஆ சொல்லுங்கள். டைலாக்லாம் நல்லா தான் இருந்தது, ஓகே தான்.
எங்கன்னா போர் அடிக்காத, லேக் இல்லாமல் போகுது.
நல்லா தான் போகுது, ஒரு வாட்டி பார்க்கலாம்.
மற்றபடி அந்த பாட்டில் உள்ள விஷயங்கள் நிறைய இங்கே ரெப்ளிகேட் பண்ணியிருக்காங்க. அது விஜய் சேதுபதி என்ட்ரி கொடுக்குற மாதிரி, எதுவுமே சிவா என்ட்ரி கொடுக்குற மாதிரி. அது பெருசாக அது கனெக்ட் ஆகலை, சும்மா ஜாலியாக பார்க்குற மாதிரி தான் பார்க்கணும். அதில் உள்ள மாஸ்லாம் இதில் இல்லை சுத்தமாக. அது மாதிரி கனெக்ட்லாம் கனெக்ட் பண்ணணுமே மாதிரி பண்ணியிருக்காங்க, அது பெருசாக ஒர்க் ஆகலை. காமெடியுமே வந்துட்டு அங்கங்கே தான் டைமிங் ஓகே இருக்கே ஒழிய படம் ஃபுல்லாக நம்மளுக்கு அங்கே காமெடின்றதும் பெருசாக ஒர்க் ஆகலை.
ஃபுல்லாக உட்கார முடியுதா ப்ரோ?
ஓகே தான் ப்ரோ. அதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப போர் எனக்கு தெரிஞ்சு, பெருசாக நான்லீனராக சம்மந்தமே இல்லாத மாதிரி போகும். செகண்ட் ஹாஃப் அந்த செகண்ட் ஃபஸ்ட் பார்த்தா செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு ஓகேவாக இருந்துச்சு. அந்த இவங்களோட ஆக்டிங்கும் அந்த காமெடி சென்ஸ்லாம் செகண்டில் தான் ஒர்க் ஆச்சு. பட் பெருசாக அந்த ஃபஸ்ட் பார்ட்டை பார்த்துட்டு இங்கே வரவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது இந்த படம்.
விஜய் சேதுபதி பாட்டில்
ஐயோ, அது அதான் ஸ்டோரி சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது சிவா வந்துட்டு அதுக்கு முன்னாடியே ஜெயிலுக்கு போகிற மாதிரி. ஸோ செகண்ட் இதில் வந்து சிவா விஜய் சேதுபதி என்ன பண்ணாருன்ற மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் நடுவில் எங்கேயுமே அவரோட கனெக்ட் இருக்காது.
பிஜிஎம்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
ஓ, ரொம்ப சுமார் தான் ப்ரோ. பாட்டுமே ரொம்ப சுமார் தான். அந்த படத்தில் பிஜிஎம் இன்னைக்கு வரைக்குமே அது பயங்கரமாக இருக்கும். இதில் ரொம்ப ரொம்ப சுமார் தான். அந்த அதுக்கு அது மாதிரியே ட்ரை பண்ணணும்னு நினச்சி பண்ணதுனால சொதப்பிடுச்சு. ஸோ அது இல்லாமல் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா மேபி நல்லா இருந்திருக்கும். ரொம்ப இல்லைனா ப்ரோ, சுமார் தான், ரொம்ப ரொம்ப சுமார் தான். அங்கங்கே அங்கங்கே கனெக்ட் ஆகிற மாதிரி தான். அந்த படத்தில் உள்ள காமெடி டைமிங் டைமிங் சென்ஸ்லாம் இல்லை, அது ரொம்பவே மெனக்கெட்டிருக்காங்க. அது மாதிரியே கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணனால நிறைய இடத்துல ஒர்க் ஆகாமல் போயிருக்கு. பட் ஒரு புது படம் பார்க்குற மாதிரி பார்த்தாங்கன்னா மேபி ஒர்க் ஆகும். அந்த அதே ஹீரோயின் தான் இதுலையும் பெருசாக. அதான் அவங்க அதில் என்ன பண்ணாங்களோ அதே தான் இதுலேயும்.
ப்ரோ சனா பிஜிஎம் அது இதெல்லாம் நல்லா இருக்கும்.
அதான் ரொம்ப சுமார் ப்ரோ. ஆக்சுவலாக அந்த பிஜிஎம்மை கம்பேர் பண்ணவே கூடாது, அது ரொம்ப மாசாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச விஜய் சேதுபதிக்கு ஒரு மாஸ் பிஜிஎம்னா அதுதான் ஃபஸ்ட்டு. அப்போது இது வந்து ரொம்ப ரொம்ப சுமார் தான். அது அந்த மாதிரியே அதான் அதே மாதிரி கொண்டு வரணும்னு நினச்சிருக்காங்க, அது ஒர்க் ஆகல.
டைரக்ஷன் எப்படி பண்ணியிருக்காரு?
ரொம்ப பெட்டர். அதே அது அது நிறைய சீன்ஸ் அது மாதிரி ரெப்ளிகேட் பண்ணிடுவாங்க ப்ரோ. கிளைமேக்ஸ் அதே மாதிரி தான் இருக்கும், அவரோட என்ட்ரியுமே அது மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த படத்தில் உள்ள சீன்ஸை ஒரு ரீமேக் மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. பார்ட் டூ இல்லை, இது பார்ட் ஒன்னோட ரீமேக் மாதிரி தான். நடுவில் கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. அது பெருசாக ஒர்க் ஆகலை, கனெக்ட் ஆகலை.
சிவா சூப்பராக பண்ணியிருக்காரு, செம்ம காமெடி. ரெண்டுமே ஒரே கதை தான் மையமாக வச்சு தான். இப்போ உள்ள நிகழ்வுகளை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். புரியல. ஆ சிங்கா இருக்குது, ஃபுல்லாக சிங்கா இருக்குது. காமெடியெலாம் சூப்பர். அதோட சூதுகம் ஒன்னோட Soodhu Kavvum two super comedy. ம் இல்லை இல்லை அப்படியே இல்லை, சூதுகவ்வும் டூவும் சூப்பராக இருக்குது. செம்ம ஹிட்டாக போகுது படம். லீடு இருக்குது. இப்போ உள்ள அரசியல்வாதி என்னென்ன பண்ணுறாங்கிறத வச்சு மாறும். இதே மாதிரி பண்ணாங்கன்னா மாறும், கண்டிப்பாக படம் வரும். ம் அரசியல் தான் படமே, வேறு எதுவுமே இல்லை. அரசியல் தான் படம். இளைஞர்கள் முதியோர்கள்லேருந்து எல்லாருமே பார்க்க வேண்டியது, தமிழ்நாடுக்கு முக்கியமான படம் இது, பார்க்க வேண்டியது.
எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க? பார்ட் ஒன்லேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லை தனியாக இது ஒரு படமாக இருக்கா?
இது தனியாக போகுது, ஆனால் கதையெல்லாம் ஒன்று தான், சேம் ஸ்டோரி தான்.
ஒரே சேம் ஸ்டோரி தான்.
ஆனால் இப்போ உள்ள நிகழ்வு மட்டும்
மியூசிக்லாம்
ப்ரோ, அவர் எல்லா படத்தையும் வச்சு கலாய்ச்சிட்டு இருக்காரு.
ம்
இப்போ இவர் படத்தை எடுத்திருக்காரு.
இது கலா
தமிழ் படம் தமிழ் படம் டூ வச்சு செம்மையா கலாய்ச்சிருப்பாரு எல்லா படத்தையும்.
ம் இது கலாய்க்கிறதோட இது உண்மை நிகழ்வு தானே.
இந்த படம் எப்படி பண்ணிருக்காரு?
இப்போ உள்ள அரசியல்வாதியை பற்றி தான் சொல்கிறாங்க. ஆனால் சீரியஸாக சொன்னால் யாருமே அதை பார்க்க மாட்டாங்க. ஒரு காமெடியாக சொன்னால் தான் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து அதை லைக் பண்ணுவாங்க. அதனால் காமெடியாக எடுத்திருக்காங்க. காமெடியாக பார்த்துட்டு நம்ம சீரியஸாக ஆகிக்க வேண்டியதான்.
ஒர்க் ஆயிருக்கா காமெடி?
ம் காமெடி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்குது. மியூசிக்கெல்லாம் சூப்பர்.
இன்ட்ரெஸ்டிங்காக போகுதா அப்புறம் படம்?
ம் படம் ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக போகுது.
லேக் எதுனா இருக்கா படத்தில்?
லாகெல்லாம் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் குட்டு தான்.
நல்லா இருக்கு சார்.
பார்ட் ஒன்று மாதிரியே இருக்கா இல்லை இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கா சார்?
அதுலேருந்து கண்டினியூ பண்ணியிருக்காங்க சார் அப்படியே வந்து கதை.
கண்டினியூ பண்ணிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
விஜய் சேதுபதி கேரக்டர் எதுனா இந்த படத்தில் காமிக்கிறாங்களா சார்?
ஆமாம் சார். அந்த ஃபஸ்ட் பார்ட்லேருந்து நிறைய சீன்ஸ் காட்டுறாங்க இதில். அதனால் நமக்கு இந்த விஜய் சேதுபதி இந்த படத்தில் இருக்கிற மாதிரியே தான் ஒரு ஃபீல் இருக்குது.
இருக்கிற மாதிரியா ஃபீல்.
ஆமாம் ஆமாம். அந்த போஸ்டரில் தான் போடலையேன்ட்டு வந்து உள்ளே பார்த்தா ஆனால் அவர் நிறைய சீன்ஸ் வச்சுருக்காங்க.
படத்தில் பிடிச்ச சீன்ஸ் ஏதாச்சும் இருக்கா சார்? இல்லை
பிடிச்ச சீனா இவர் வந்து க இவர் வந்து வந்து கர்ணாவோட அந்த வீட்டில் அந்த எல்லா ஸ்டேட்டு கேர்ள்ஸும் இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அது கொஞ்சம் நல்லா சிரிப்பு வந்துச்சு. அது
படம் ஸ்டோரி பார்ட் ஒன்னுக்கும் பார்ட் டூக்கும் சேம் ஸ்டோரியா இல்லை எதனா டிஃப்ரென்ஸாக இருக்கா?
இல்லை, அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்காங்க சார்.
அப்படியே கண்டினியூ.
கண்டினியூ பண்ணியிருக்காங்க அதில்.
இது அதோட ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு யூனிவர்ஸ் மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்காங்களா?
என்னங்க?
ஒரு யூனிவர்ஸ் மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்காங்களா அதோட இது மாதிரி?
ஆமாம், இது அது பார்ட் ஒன், இது இது அப்படியே செகண்ட் பார்ட்டு. அவர் செகண்ட் பார்ட்டு சிஎம் இருக்கார். அடுத்த பாட்டு எடுத்து அதில் அவர் அந்த பிரைம் மினிஸ்டர் ஆக்குறாங்க. எனக்கு தெரியல.
காமெடி நல்லா இருக்கா சார்?
காமெடி நல்லா இருக்குது சார், எல்லாம் நல்லா இருக்குது. அது அந்த கார் சேஸ் காமெடியெல்லாம் நல்லா ஒரு சில சீன்ஸாக சொல்ல முடியாது, அதுக்காக தான்.
பாலிடிக்ஸ் எதனா பேசுகிறாங்க? மியூசிக்லாம் ஓகே, thank you.
சாங்ஸ் நல்லா இருக்குது சார்.